பிரான்ஸ் வங்கி அட்டைகளில் நீண்ட அட்டை எண், காலாவதி திகதி அல்லது பாதுகாப்பு குறியீடு என இனி அச்சிடப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஆன்லைன் வணிகத்தை எளிதாக்கவும் மோசடியை தடுக்கவும் உதவும் என வங்கிகள் அறிவித்துள்ளன. இந்த நடவடிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் செய்யப்பட்ட மாற்றங்களிலிருந்து மேலும் ஒரு மாற்றமாக இருக்கும். சில வங்கிகள் ஏற்கனவே அட்டைகளின் முன்பக்கத்திலிருந்து த்ரீ டி எண்களை அகற்றி அனைத்து விவரங்களையும் பின்புறத்தில் அச்சிடுகின்றன. இந்த மாற்றம் சிபி, விசா மற்றும் மாஸ்டர் கார்டு கட்டண வலையமைப்புகளுக்கு பொருந்தும் என குறிப்பிடப்படுகிறது. புதிய அட்டைகளில் இன்னும் அட்டைதாரரின் பெயர் இருக்கும், ஆனால் வேறு எந்த விவரங்களும் இருக்காது. அவற்றில் எவ்வித வங்கிக் கணக்கு அல்லது பாதுகாப்பு தகவலும் இல்லாமல் அட்டைகளை நகலெடுப்பது மிகவும் கடினமாக இருக்கும். இதேபோல அட்டைகளில் எண்கள் அல்லது பாதுகாப்பு குறியீடுகள் இல்லை என்றால் அவற்றிற்குள் ஊடுருவ முடியாது. எண்களை தட்டச்சு செய்வதற்கு பதிலாக ஸ்மார்ட் போன் பயன்பாடு அல்லது மின்னஞ்சல் சரிபார்ப்பு மூலம் ஒரு எளிய சரிபார்ப்பு மூலம் பயனர்கள் நேரடியாக ஆன்லைன் கொள்முதலை முடிக்க முடியும். அட்டை பாதுகாப்பு குறியீடுகளை நம்புவதற்கு பதிலாக வாங்குபவர் தங்களது வங்கியின் பயன்பாட்டிற்கு அனுப்பப்பட்ட அறிவிப்பின் மூலம் தங்களை அடையாளம் காண கண், கைரேகை அல்லது முக அங்கீகாரம் போன்ற பயோமெட்ரிக் முறைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகள் சரிபார்க்கப்படும். இந்த முறை ஏற்கனவே பேபல், ஆப்பிள் பே மற்றும் கூகுள் பே மற்றும் பல உயர் வங்கி பயன்பாடுகளால் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் புதிய மாற்றம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை நடைமுறைக்கு வராது. அனைத்து சில்லறை விற்பனையாளர்களும் புதிய முறைகளுக்கு தயாராகி மாறுவதற்கு போதுமான நேரம் கிடைக்கும் வகையில் இது செய்யப்படுகிறது. ஹோட்டல்கள் போன்ற வங்கி அட்டை விவரங்கள் தொலைபேசியில் அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் நிறுவனங்களுக்கு இது மிகவும் அவசியமாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.